கொழும்புல ஒரு வீடு வாங்கணும் அப்படின்ற கனவு இருக்கு அப்படின்னு சொன்னா இதான் வந்து அந்த பிளாட்டினுடைய உயரம் பாருங்க.
வணக்கம்.
கிட்டத்தட்ட நீங்க வெள்ளவத்திலிருந்து வரும்போது ஒரு 100 மீட்டர் தூரத்திலேயே நடந்து வரக்கூடிய வசதியோட தான் இந்த பிளாட் வந்து அமைய பெற்றிருக்குது.
ரொம்பவே நல்லா இருக்குது.
இங்க பாருங்க, இந்த ரூஃப் டாப்ல இருந்து நம்ம கொழும்பை பார்த்தா எப்படி இருப்பாங்க. இப்ப இந்த வீட்டோட விலை எவ்வளவு அப்படின்றதான் எல்லாருடைய கேள்வியாகவும் இருக்கும்.
பெரிய ஒரு ஹோல், சோஃபா போடலாம்.
உங்களுக்கு எல்லா எக்ஸஸுமே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த இடத்துல வந்து கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த அக்கா அவசரமா விற்கிறதால எவ்வளவு குறைச்சி விற்க போறாங்க அப்படின்றது தான்.
அடுத்தது வந்து நம்ம கிச்சனை பார்த்துருவோம்.
கிச்சனை பார்த்துருவோம்.
அதானே எங்களுக்கு முக்கியம்.
மிகப்பெரிய ஒரு பார்க்கிங் ஸ்பேஸ் இருக்கு. இங்க பாருங்க, இப்படியே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இது வந்து ஒரு 2 பெட்ரூம் அபார்ட்மெண்ட். இங்க பாருங்க, கிச்சன்ல இருந்து வெளியே வந்து பார்த்தா கூட இங்க
அந்த பக்கத்துல இதுல இருந்து பார்க்கும்போதே பக்கத்துல கடல் தெரியுது.
அந்த ஆஷா வீடு எப்படி இருக்கு ஆஷா?
ரொம்ப நல்லா இருக்கு.
கொழும்புல வீடு வாங்கணும் அப்படின்ற கனவு உள்ள உங்களுக்கு தான் இந்த வீடியோ. அனைவருக்கும் வணக்கம், நான் உங்கள் அரவிந்த். இலங்கையில இப்ப நான் கொழும்புல நிற்கிறோம். ஸோ கொழும்புல இருக்க தெஹிவளை பிரதேசத்துல நியூசிலாந்தை சேர்ந்த ஒரு அக்கா ஒருத்தங்க தன்னுடைய வீட்டை விற்க போறாங்க. அதுவும் பாத்தீங்கன்னா மார்க்கெட் பிரைஸை விட குறைவான விலை கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீட்டோட லொகேஷன் எங்க இருக்குது, இந்த வீட்டுல என்னென்ன வசதிகள் எல்லாம் இருக்குது, இந்த வீடை என்ன விலைக்கு விற்க போறாங்க, உங்களுக்கு எவ்வளவு லாபமா இதை வாங்கலாம், வாங்க போய் வீட்டை சுத்தி பார்ப்போம். வீடு நல்லா இருக்குதா, இந்த வீட்டை நீங்க வாங்குறதால உங்களுக்கு என்ன பிரயோசனம் இருக்கு அப்படின்றத முழுமையா பார்த்துட்டு வரலாம். நீங்க என்னோட சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க அந்த நியூசிலாந்து அக்காட வீட்டை பார்ப்போம். வீட்டை பார்த்துட்டு உங்களுக்கு இந்த வீடு பிடிச்சிருந்தா உடனே கால் பண்ணுங்க, இந்த வீட்டை வாங்குவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நேரா வீட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஃப்ளாட்டோட பெயர் ஸ்பேன் டவர்ஸ் இருக்கு பார்த்தீங்களா. ஸோ இது எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே திருப்பி பாருங்க. இதுல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 100 மீட்டர் கூட இல்லை, 100 மீட்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கோல் ரோடு இருக்குது. இந்த கோல் ரோட்ல இருந்து நீங்க நடந்து வரலாம், ரைட்? அதாவது தெஹிவல டவுன்ல இருந்து ஒரு 100 மீட்டர், அதே மாதிரி நீங்க வெள்ளவத்தையிலிருந்து வரும்போது ஒரு 100 மீட்டர் தூரத்திலேயே நடந்து வரக்கூடிய வசதியோட தான் இந்த ஃபிளாட் வந்து அமைய பெற்றிருக்கு. ஸ்பேன் டவர்ன்ற பேரை பார்த்துட்டு அப்படியே வந்தோம்னு சொன்னா ஒரு பெரிய கேட் ஒன்று பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த இடத்துல இருக்குது. இது வந்து வெஹிக்கிள்ஸுக்குரிய கேட். அதே மாதிரி நாங்கள் தனியாக போக போறோம்னு சொன்னா அப்படி எங்களுக்கு செப்பரேட்டாக நாங்கள் நடந்து போகக்கூடிய மாதிரி கேட்டும். ஸோ இதான் வந்து அந்த ஃபிளாட்டினுடைய உயரம் பாருங்க. கிட்டத்தட்ட 7 ஃப்ளோர் இந்த ஃபிளாட்ல இருக்குது. உள்ளுக்கு போய் பார்ப்போம் எப்படி இருக்கு ஃபிளாட் அப்படின்றதையும், நீங்க வாங்க போற வீடு எப்படி இருக்கு அப்படின்றதையும் பார்த்துருவோம். ஸோ நாங்கள் ஃப்ளாட்டுக்குள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ட்ரன்ஸால இதில் பெரிய ஒரு பார்க்கிங் ஸ்பேஸ் ஒன்று இருக்கு பாருங்க. கிட்டத்தட்ட வந்து நான் நினைக்கிறேன் ஒரு 30-40 காருக்கு மேலே இதில் பார்க் பண்ணலாம். இதுலேயும் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நாங்கள் போகக்கூடிய ஸ்டெப் கேஸுக்கு அந்த பக்கமும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்க்கிங் ஸ்பேஸ் இருக்குது. நேராக நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் லிஃப்ட்டுக்கு போவோம். ஏன்னா ரெண்டாவது வசதி ஃப்ளாட்ஸில் வந்து எல்லாரும் எதிர்பார்க்கிறது லிஃப்ட் தேவை அப்படின்றது. இன்னொரு விஷயத்தையும் சொல்லணும். இப்போ நாங்கள் பார்க்க போகிற அந்த நியூசிலாந்து அக்காவினுடைய வீடு வந்து பார்த்தீங்கன்னா 4வது மாடியில் இருக்குது, அதாவது 4th ஃப்ளோரில் இருக்கிறாங்க. ஸோ 4 upon 4, 4க்கு 4 அப்படின்றது தான் வந்து அந்த வீட்டினுடைய நம்பர்.
வாங்க உள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் 4வது ஃப்ளோருக்கு வந்துட்டோம் லிஃப்ட்டில். இதிலிருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஒவ்வொரு ஃப்ளோர்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 6 6 அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. ஸோ இப்போ நாங்கள் பார்க்க போகிறது வந்து 4x4 right, அந்த தான் நாங்கள் பார்க்க போகிறோம். பாருங்கள், இப்போ நான் காட்டுறேன் உங்களுக்கு. இது பாருங்க. ஸோ இதுதான் வந்து நீங்கள் இந்த கனவு வீட்டை கொழும்புல வாங்க போறீங்கன்னு சொன்னால் உங்களோட நம்பராக இருக்க போது முன்னுக்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அழகான டோர் ஒன்று இருக்குது. அந்த டோரோட சேர்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளுக்கு போவோம். உள்ளுக்கு போய் இந்த வீடு எப்படி அழகாக இருக்குது, உங்களுக்கு இது எவ்வளோ கனவாக இருக்குன்றதை பார்ப்போம்.
வணக்கம். சரி, நான் தான் உங்களுக்கு இந்த வீடை ஃபுல்லாக காட்ட போகிறேன். இது முதலாவது நான் நிற்கிற இடம் பெரிய ஒரு ஹோல். சோஃபா போடலாம், ஃப்ரிட்ஜ் வச்சு கொள்ளலாம், டிவி வேண்டா சிவத்தில் ஃபிட் பண்ணி கொள்ளலாம். எல்லாம் செஞ்சாலும் நம்ம எல்லாருமே இருக்கக்கூடிய மாதிரி நல்ல பெரிய இடவசதியாக இந்த ஹோல் இருக்குது. சரி, இந்த ஹோலில் முதலாவது என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். மேலே நேர ஒரு ஃபேன், கரண்ட் போனாலும் இயற்கையான காற்று வர மாதிரி இங்கே ஒரு பெரிய ஜன்னல் இருக்குது. நல்ல பெரிய ஜன்னல் தானே.
இப்போ வெளியால் என்ன தெரியுதுன்னு பார்ப்போம்.
ம் ம் இந்த இந்த இந்த
இந்த கேப்ல இருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காற்று அப்படியே எங்களுக்கு வரக்கூடிய மாதிரி இருக்குது.
ம்
ஸோ இது வந்து ஹோலுக்குள்ளே உங்களுக்கு வந்து ஒரு வேளை கரண்ட் போனால் கூட ஒரு காற்று வர்ற ஒரு வசதிக்கு மாதிரி இது இருக்குது.
இந்த சைட் வந்து உங்களுக்கு மறைவாக இருக்கணும்னு சொல்லி சொன்னால் மேலே கேட்டினுக்குரிய எல்லா ஆப்ஷனுமே இருக்குது. பெரிய கேட்டின் ஒன்று போட்டு விட்டுனீங்கன்னா இந்த ஃபுல்லாக இடம் வந்து மற்ற வீடுகளுக்கு டிஸ்டர்ப் இல்லாத மாதிரி ஃபுல்லாகவே மறைஞ்சிடும்.
ஓகே,
ஓகே, மற்றது நைட்டில் வந்து நைட் லேம்பெல்லாம் டெக்கரேஷன்.
நைட் லேம்ப்ஸ் மாதிரி டெக்கரேஷன் லேம்ப்ஸ் மாதிரி வச்சுருக்காங்க. இப்போ ஆஷா சொன்னதை பார்த்துருப்பீங்க. இது வந்து ஒரு உண்மையிலேயே இந்த வீட்டில் ஒன்றுக்கு வந்தோடனே ஸோ ஒயிட் அண்ட் ஒயிட்டாக இருக்குது. வீட்டை பார்த்தீங்கன்னா புது ஃப்ளாட் மாதிரி இருக்குது. ஒரே ஓனர். இந்த ஃப்ளாட்டில் இருக்க ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால் இது வந்து ஒரே ஓனர் கையில் தான் இந்த வீடு இருந்திருக்குது.
சரி, இப்போ நம்ம முதலாவது ஹோலை ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டோம். இப்போ நம்ம மாஸ்டர் பெட்ரூமுக்கு போய் பார்ப்போம் என்னென்ன இருக்குன்னு. வாங்க ரவி.
ஸோ இதுதான் வந்து மாஸ்டர் பெட்ரூம் என்ன.
ம்
இதுதான் முதலாவது ரூம். ஹால்ல இருந்து நீங்கள் வந்தோடனே வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது.
இதுவும் நல்ல பெரிய ரூம், தாராளமாகவே கட்டில் எல்லாமே வச்சு பாவிக்கக்கூடிய மாதிரி நல்ல பெரிய ரூம். இந்த ரூமோடையே அட்டாச் பாத்ரூமும் இதோட கொடுத்துருக்குறாங்க.
இங்கே பாத்ரூம் இருக்குது.
ம்
ரைட், பாத்ரூமை காட்டுங்க எப்படி இருக்குன்னு பாப்போம். நீட்டாக இருக்குதா, வடிவாக இருக்கா பார்க்குறவங்களுக்கு? லைட்டை போடுவோம். Right, okay.
இப்படியே காட்டுங்க ரவி.
பாத்ரூம் பாருங்க, இங்கே பாருங்க, இதெல்லாம் ஃபுல்லாக ரீஃபர்பிஷ் பண்ணியிருக்காங்க.
ம்
பாத்ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா ஹீட்டர் ஆப்ஷன் இருக்குது. அதே மாதிரி முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கண்ணாடியோட சேர்ந்து சிங்க், அதே மாதிரி காமட்டன்னு சொல்லி எல்லாமே இருக்குது. ஸோ இதுவும் வந்து ஃபுல்லாக ரீஃபர்பிஷ் பண்ணி நல்லா வேலையில் நடந்திருக்குது. நான் இந்த வீட்டில் வந்து முதலாவது எல்லாருமே எதிர்பார்க்குறது இந்த பாத்ரூம் வந்து சுத்தமாக இருக்குமா அப்படின்றத தான் வந்து கூடுதலாக எல்லாருமே எதிர்பார்ப்பாங்க.
ம் ம்
அதே மாதிரி ப்ளக் பாயிண்ட்ஸை வந்து சொல்லணும். ஏன்னா ரைட், இங்கே பாருங்க, இது ஹீட்டருக்குரிய சுவிட்ச் இருக்குது, ஒர்க் பண்ணுது. அதே மாதிரி பாத்ரூம் லைட்டும் இருக்குது. என்ன ஆஷா சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஸோ இதுதான் மாஸ்டர் பெட்ரூம்.
ம்
மாஸ்டர் பெட்ரூமில் ஏசி, ஃபேன் ரெண்டு ஆப்ஷனும் இருக்குது. அதே மாதிரி with attach bathroom.
attach bath
So இதில் இன்னொரு ஆப்ஷன் இருக்கு. நான் இதையும் காட்டுவோம் ஆஷா நாங்கள் அப்படி. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கேயும் ஒரு பால்கனி இருக்குது.
பால்கனி.
ரைட், இப்படி நாங்கள் வெளியில் போகலாம். இங்கே பாருங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ இந்த மாஸ்டர் பெட்ரூம்ல இருந்து இந்த பால்கனிக்கு வந்து வெளியில வந்திருந்து இப்படி நாங்கள் பார்க்கக்கூடிய ஒரு ஆப்ஷன் இருக்கு. மற்றதாசா இப்போ இதில் வந்து ஒரு புதுசாக கட்டின வீட்டுற ஃபீல் வருது தானே.
ஏன்னா எல்லாமே புதுசாக செஞ்சிருக்கிறாங்க தானே.
அடுத்த ரூம் போவோம் ஆஷா.
இது என்ன கிச்சன்? அடுத்தது
அடுத்தது வந்து நம்ம கிச்சனை பார்த்துருவோம். ஓ, அதானே எங்களுக்கு முக்கியம்.
கிச்சனை பார்த்துருவோம். இது கிச்சன். அது சரி.
சரியா?
வீட்டில் இருக்கக்கூடிய லேடிஸ் வந்து முக்கியமாக விரும்புறது இந்த கிச்சனை தான்.
கிச்சன்.
ஸோ கிச்சனை பார்த்தோன்னே கிச்சனில் ஒரு விஷயம் இருக்குது. இப்போ எல்லா இடமும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா ரூம்ஸும் வந்து காலியாக வந்து எதுவுமே ஒரு தளபாடங்கள் இல்லாமல் இருந்தது.
ம்.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தளபாடங்களோட இருக்கு. ஏன்னா சார் தளபாடங்கள் மீன்ஸ் இந்த பேண்ட்ரி செட்டப் அப்படியே இருக்குது.
ஓ. ம்.
கிச்சனில் யூஸ் பண்ணுற பேண்ட்ரி செட்டப் சொல்லுங்க.
எல்லாமே ஈஸியாக வச்சுக்கொள்ளக்கூடிய மாதிரி கபர்ட்லாம் அடிச்சிருக்காங்க. இந்த
ம்
இப்படி கபர்ட் இருக்கு. இதில் வந்து நம்ம வந்து கேஸ் அடுப்புகளையோ இதை வச்சு சமைச்சு கொள்ளவும் நல்ல பெரிய ஒரு இடம்.
ம் அது சரி.
ம்.
இல்லை உண்மையாக பார்க்க இதுவும் கூட புதுசாக இருக்க மாதிரி தான் இருக்கு. எனக்கு இதை பெயிண்ட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் ஆஷா.
ஓ ஓ, எல்லாம் நல்லா இருக்கு.
ஆனால் இது எல்லாமே புதுசாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது.
கீழையும் இருக்கிறவன் பாருங்க.
ஆ ரைட், இங்கேயும் இருக்கு என்ன?
கீழே இங்க கீழையும் நல்ல வச்சுக்கொள்ளலாம்.
இங்கே பாருங்க, இதுக்குள்ள உங்களுக்கு தேவையான திங்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வச்சுக்கொள்ளலாம்.
இது கீழையும் வந்து நிறைய ஃபுல்லாகவே எல்லாம் கபர்ட் தான் கொடுத்துருக்காங்க. இந்த
ம் கிச்சனும் வந்து பார்க்குறதுக்கு வேற லெவலில் இருக்குது. ஹோல் மாஸ்டர் பெட்ரூம். அடுத்து தான் நான் கிச்சன் பார்த்தோம். கிச்சன்லேயும் ஒரு அவுட்டோர் இருக்கா? சரி, இதையும் காட்டுங்க. இங்கே பாருங்க, கிச்சன்லேயும் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு ரூம்லையுமே வெளியே போகிறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஆக்சஸ் ஒன்று வச்சிருக்காங்க.
ம் ம்
ஸோ நாங்கள் மாஸ்டர் பெட்ரூமில் பார்த்தோம். மாஸ்டர் பெட்ரூம்லையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளியில் போய் பால்கனி ஆப்ஷன் இருந்தது. இப்போ கிச்சனுக்குள்ளேருந்து நாங்கள் வெளியே வந்திருக்கோம். கிச்சன்லேருந்து வெளியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, கிச்சன்லேருந்து வெளியே வந்து பார்த்தா கூட இங்கேயும் ஒரு வெளியே ஆக்சஸ் இருக்குது. இதுதான் நான் செம வியூவாக இருக்கேன் ஆஷா.
ம். நல்ல காத்தோட்டமாக இருக்குன்னா இதில் நல்ல காற்று வருது.
கிச்சன்லேருந்து பார்க்குறது கொழும்பு லைஃப் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்குது தானே, அப்படியே டிராஃபிக்காக இருக்கும், அப்படி இருக்கும் அப்படி இருக்கும்.
ம்
பட் நீங்கள் வீட்டில் வந்து இருக்கிற டைமில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் என்ன சொல்கிறது, ஒரு நீங்கள் ஒரு ஃபீல் குட்டாக இருக்கணும், உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும்னு சொன்னால் இந்த மாதிரியான இயற்கையான சில விஷயங்களும் இருக்கணும் அப்படின்றது என்னோட ஒப்பீனியன்.
ம்
ஸோ உங்களோட ஒப்பீனியனை மறக்காமல் சொல்லுங்கள். ஸோ இதுதான் இந்த கிச்சனில் இருக்கக்கூடிய ஃபெசிலிட்டிஸாக வந்து நான் பார்க்குறேன். இதுலேயே லைட் ஒன்று இருக்குது தானே மேலே, லைட் ஃபெசிலிட்டிலாம் எல்லா இடமுமே வச்சுருக்காங்க.
ம்.
ஸோ இப்போ கிச்சனை காட்டுற மாதிரி இருக்கலாம். கிச்சனை பாருங்க, இங்கே பாருங்க, இதுதான் கிச்சனோட பேண்ட்ரி செட்டப் எல்லாம் எப்படி இருக்குது. சரி, இதில் ஒரு சில விஷயங்கள் நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன், சரிதானே? என்னென்னு சொன்னால் இந்த ஃப்ளாட்டை நீங்கள் வாங்கக்கூடிய ஒரு பெனிஃபிட்டான சில விஷயங்கள் இருக்குது. இப்போ நீங்கள் கொழும்புல வீடு வாங்க போகிறீங்கன்னு சொன்னால் என்ன யோசிப்பீங்க? உங்களை சுற்றி எல்லா விஷயங்களும் இருக்கணும்னு அதை நான் சொல்லியிருக்கேன். இப்போ ஸ்கூலாக இருக்கலாம், ஹாஸ்பிட்டலாக இருக்கலாம், இல்லாட்டி உங்களுக்கு ட்ராவல் பண்ணக்கூடிய என்ன சொல்கிறது தூரம், அதாவது மெயின் ரோடு அக்சஸ் வந்து எவ்வளோ பக்கத்தில் இருக்குது அப்படின்றத எல்லாருமே பார்ப்பீங்க. கோல் ரோடு அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு 100 மீட்டர் தூரத்துக்குள்ளேயே இருக்குது. அதுலேருந்து மெரைன் டிரைவ் பக்கத்தில் இருக்குது. எல்லா ஃபெசிலிட்டியும் சூப்பர் மார்க்கெட்ஸாக இருக்கலாம், ஹாஸ்பிட்டல்ஸாக இருக்கலாம், ஃபார்மசியாக இருக்கலாம், இல்லாட்டி உங்களோட ஸ்கூல்ஸாக இருக்கலாம், இல்லாட்டி என்ன தேவைன்னாலும் எல்லாமே வந்து தெஹிவல டவுனில் பக்கத்திலே இருக்குது. ஒரு சென்டர் ஆஃப் தெஹிவலையிலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் இருக்குது. தெஹிவல ஜூக்கு போகலாம், எல்லாமே இருக்குது. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 960 ஸ்கொயர் ஃபீட் அளவை கொண்ட ஒரு வீடு, 2 பெட்ரூம் ஹவுஸ். அதில் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அட்டாச் பாத்ரூம், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு காமன் பாத்ரூமோட இருக்குது. நீங்கள் கெஸ்ட் வந்தால் கூட அந்த ரூமை கொடுத்து யூஸ் பண்ணலாம், இல்லாட்டி கெஸ்ட் வாரவங்க யூஸ் பண்ண அக்சசபிளோட ஒரு பெரிய ஹோல். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நான் உட்கார்ந்துருக்கிற இந்த கிச்சன், இது எல்லாமே வந்து இந்த வீட்டில் இருக்குது. இது எல்லாத்தையும் தாண்டி பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட அடையாளம், இந்த ஃப்ளாட், இந்த அப்பார்ட்மெண்ட்ஸோட அடையாளம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் Saint Mary's church, Dehiwala Saint Mary's சர்ச்ன்றது ஒரு பெரிய சர்ச், கோல் ரோட்லேயே இருக்குது. இந்த மேரிஸ் சர்ச்சுக்கு பக்கத்துலேயே, அதாவது இன் ஃப்ரண்ட் ஆஃப் மேரிஸ் சர்ச்னு நீங்கள் அடிச்சீங்கன்னு சொன்னாலே இந்த ஸ்பேன் டவர்ஸ் அப்படின்ற இந்த அப்பார்ட்மெண்ட்ஸ் வந்து வருது. இதுவும் ஒரு முக்கியமான விஷயம். இங்கேருந்து ஜூ ரொம்ப பக்கத்தில் இருக்குது. அதே மாதிரி பார்க்கிங் அக்சஸ் வந்து தேவையான அளவுக்கு நீங்கள் ஸ்டார்ட்லேயே பார்த்துருப்பீங்க. கிட்டத்தட்ட 40 வாகனத்துக்கு மேலே இங்கே நிப்பாட்டக்கூடிய அளவுக்கு வசதி பார்க்கிங் ஸ்பேஸ் வந்து இங்கே இருக்குது. அதே மாதிரி ரூஃப் டாப் அக்சஸ், ரைட், நீங்கள் அதே மாதிரி நாங்கள் அடுத்ததாக போய் பார்க்க போகிறோம். ரூஃப் டாப், அதாவது மொட்டை மாடி அக்சஸ் வந்து எல்லாருக்குமே கொடுத்துருக்காங்க. அதில் வந்து வித்தியாசமான அழகான வியூ எல்லாம் வரும்னு சொல்லியிருக்காங்க. அதையும் நாங்கள் வந்து போய் பார்ப்போம். அடுத்தது இன்னொரு முக்கியமான விஷயம், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், இதை வந்து நீங்கள் வந்து உங்களோட தேவைக்கு, அதாவது உங்களோட கனவு வீடாக மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு முதலீடு, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக செஞ்சு ஒரு வியாபாரமாக பார்க்குறீங்கன்னா கூட இந்த அப்பார்ட்மெண்ட்டை நீங்கள் வாங்குனீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 70,000க்கும் மேலே மாதம் வந்து ரெண்ட்டுக்கு வந்து இந்த அப்பார்ட்மெண்ட்டை கொடுக்கலாம். ஏன்னா 2 பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 70,000, 80,000, 60,000 இந்த ரேஞ்சில் தான் வந்து போய் கொண்டிருக்குது. சரி, கிச்சன்ல இருந்து காய்ச்சி தானே, அதே மாதிரி நாங்கள் பால்கனில காய்க்க தானே வேணும், அதுக்கு தான் இங்கே வந்திருக்கேன். ஸோ முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி சொல்லுவோம். இந்த வீடு நீங்கள் வாங்குறீங்கன்னு சொன்னால் பார்க்குற விஷயம் டாக்குமெண்டேஷன். எங்களுக்கு காணி உறுதியாக இருக்கலாம், உங்களுடைய டீட் நல்லா இருக்குதா, சிஓசி டாக்குமெண்ட் எல்லாம் மிச்சம் வர டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சரியாக இருக்கான்னு பார்ப்பீங்க. ஸோ இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே பெர்ஃபெக்டாக இருக்கும். என்னன்னு சொன்னால் இந்த அக்கா தான் ஃபர்ஸ்ட் ஓனரும், அதே மாதிரி இந்த அக்கா தான் இப்போ வரைக்கும் ப்ரெசென்ட்டாக அந்த இதை வச்சு கொண்டிருக்காங்க. இப்போ அவங்க நியூசிலாந்தில் இன்னொரு இடம் ஒன்று வாங்குறதுக்கு அவங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படுறதா தான் இதை வந்து அவங்க விற்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சரி, இந்த கிச்சன் பார்த்துட்டோம். அடுத்த பெட்ரூமையுமே பார்த்துருவோம்.
Right, okay. So இது மாஸ்டர் பெட்ரூம், நீங்கள் ஏற்கனவே வந்து பார்த்தது. இதுக்கு வந்து ஃபுல்லாகவே அட்டாச் பாத்ரூமோட ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இப்போ நாங்கள் பார்க்க போகிறது ரெண்டாவது பெட்ரூமா. ஸோ இது வந்து ஒரு 2 பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட். ரைட் ரைட், இங்கே பாருங்க. ஸோ
இதுக்குள்ளேயும் லைட் செட்டப், ஃபேன் எல்லாமே இருக்குது. இந்த ரூம்லேயும் வந்து பல்கனி ஒன்று இருக்குது. பல்கனி போகிற டோர் நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். வாங்க. என்ன ரவீன், நம்ம திரும்பவும் அதே இடத்துக்கு வரோம்.
ரைட், என்ன இப்போ நீங்கள் என்ன நடந்திருக்குன்னு சொன்னால், நீங்கள் ஏற்கனவே மாஸ்டர் பெட்ரூம் இருக்குதானே, மாஸ்டர் பெட்ரூம்ல இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளியில் வர ஒரு ஆப்ஷன் இருந்தது. ஸோ இதே ரூமுக்கும் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட அடுத்த ரூம், அடுத்த பெட்ரூமுக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு ரூமுக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சேம் பெல்கனி தான். ஆனால் வந்து ரெண்டு ரூமுக்கும் தனித்தனியாக வந்து நீங்கள் வந்து டோரை யூஸ் பண்ணி வந்து வரக்கூடிய மாதிரி ஆப்ஷன் வச்சிருக்காங்க.
டோர் கொடுத்துருக்காங்க.
சரிதானே? ஸோ இதுவும் வந்து உங்களுக்கு ஃபீல் ஃப்ரீயாக இருக்கும். என்ன ஆஷா, அப்படித்தானே?
அதான்
ரைட். இப்போ இதெல்லாம் காட்டிட்டோம். ஏன்னா இந்த ரூமுக்கு பாத்ரூம் இல்லாத மாதிரி இருக்குல்ல, இந்த ரூமில் பாத்ரூம் எங்கே இருக்கா ஆஷா?
வாங்க நம்ம பார்ப்போம்.
ஸோ இந்த பெட்ரூமுக்கு வந்து பாத்ரூம் இல்லை தானே, ரூமுக்குள்ள வந்து அட்டாச் பாத்ரூம் இல்லை. இப்போ இவங்களோட பாத்ரூம் இங்கே யாரும் வந்தா, கெஸ்ட் வந்தா எங்கே நிற்பாங்க?
கொமன் பாத்ரூம் ஒன்று இருக்குது.
ஆ ரைட், ஓகே, இதில் பார்ப்போம்.
உள்ளே போய் பார்த்துருவோமா? இது ஒரு உள்ளே போய் காட்டுங்க ரவி.
Right, okay. So இது வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா இந்த வீட்டுக்குள்ள வராங்களுக்கு காமனான பாத்ரூம். ஸோ இங்கே பாருங்க, இது எப்படி இருக்குன்னு சொல்லி இங்கே பாருங்க. ரைட், எல்லாமே ஃபுல்லாகவே பெயிண்ட் பண்ணி ரீஃபர்பிஷ் பண்ணி தான் வச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 10 வருஷமாக பாவிச்ச வீடு தானே. ஆனால் இருந்தாலும் கூட சார் அப்படி சார்,
10 வருஷம் பாவிச்ச வீடு மாதிரி இல்லை, எல்லாமே புதுசாக இருக்குது.
அதான் விஷயம். இங்கே பாருங்க, இது வந்து 10 வருஷம் பாவிச்ச வீடுன்னு சொன்னால் யாரும் சொல்ல மாட்டாங்க, ஒத்துக்கொள்ள மாட்டாங்க.
இது பார்த்தா 10 வருஷத்து வீடு மாதிரி இல்லை, புதுசாக இப்போ கட்டி பெயிண்ட் பண்ணி எல்லா வேலையுமே செஞ்ச மாதிரி இருக்குது. ரொம்பவே நல்லா இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க.
வாங்குறவங்களுக்கும் பிரியோசனம் அதான் சொல்லலாம். என்ன ரைட், ஓகே. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வீட்டை வந்து உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே சுற்றி காட்டியிருக்கோம் என்ன ஆஷா?
ம்.
ஸோ நாங்கள்
இன்னொரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க அரவிந்த். வாஷிங் மிஷின் செட் பண்ண போகிறீங்கன்னா இங்கே பைப் செட்டப்லாம் செட் பண்ணால் சரி.
இதில் வாஷிங் மிஷினை வச்சாங்கன்னா சரி. இப்போ நாங்கள் நிற்கிற இடம் வந்து அந்த ஃப்ளாட் ரூஃப் டாப், சரிதானே? இந்த ரூஃப் டாப்ல இருந்து நான் உங்களுக்கு காட்ட போகிற இடம் கோல் ரோட். கோல் ரோடுன்றது தெரியும் உங்களுக்கு, கொழும்புல எவ்வளோ ஒரு முக்கியமான இடம்னு தெரியும் தானே உங்களுக்கு.
ம்
அதே மாதிரி கோல் ரோட்லேருந்து பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அடுத்த மெரைன் டிரைவ் வரப்போகுது. ஸோ இது ரெண்டுக்கும் எவ்வளவு பக்கத்தில் இந்த ஃப்ளாட் இருக்குது அப்படின்றது தான் இப்போ உங்களுக்கு காட்ட போகிறோம். நீங்கள் பாருங்க, அப்படியே திருப்பி காட்டுறேன்னா இங்கே பாருங்க, இந்தா இருக்குது நம்மளோட ஃப்ளாட், சரியா? ஃப்ளாட் என்ட்ரன்ஸ் இந்த கீழே நீங்கள் உங்களுக்கு காட்டுறேன். அப்படியே இதுலேருந்து அப்படியே பாருங்க எவ்வளோ தூரம்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 100 மீட்டர் கூட இல்லைனா ஆஷா.
ம்
இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னுக்கு சூப்பர் மார்க்கெட்ஸ் இருக்குது, ஹாஸ்பிட்டலாக இருக்கலாம், இதுல இருந்து உங்களுக்கு பெட்ரோல் ஷெட்டாக இருக்கலாம். இங்கே அந்த பெட்ரோல் ஷெட் பார்த்தீங்களா?
ம்.
உங்களுக்கு எல்லா எக்ஸஸுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல வந்து கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
என்னென்னு சொல்லணும்னா நீங்கள் நேரடியாகவே அந்த அக்காவுடைய கதைச்சு இந்த வீடை வந்து நீங்கள் வாங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் வந்து நாங்களோ இல்லாட்டி புரோக்கரோ யாருமே இது இடையில வர போகிறதில்ல. நீங்கள் நேராக கதைச்சி விலை உங்களுக்கு ஏற்ற மாதிரிக்கு அவங்களோட கதைச்சி நீங்கள் வாங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
இது ஒரு பெரிய ஒரு கிறிஸ்டியன் சர்ச் என்ன ஆஷா, ஒரு மாதா கோவில் ஒன்று.
ம்
இந்த கோவிலில் தான் வந்து என்ன சொல்கிறதுன்னு சொன்னால் அந்த கோவில் பக்கத்தில் இருக்கிறதே வந்து உங்களுக்கு ஒரு ஐடென்டி மாதிரி, உங்களுக்கு ஃப்ளாட்டுக்கு பார்த்து இந்த கோயிலுக்கு பக்கத்தில் எங்கள் ஃப்ளாட் இருக்குன்னு சொல்லி ஸ்பேன் டவர்ஸ் அப்படின்னு கேட்டாலே காட்டுவாங்க.
ம்
ஸோ இதுலேருந்து நீங்கள் ஒரு வாக் போகணும்னு சொன்னால் நடந்து போகிறதுக்கு போனீங்கன்னு சொன்னால் திரும்ப அடுத்த ரோடு இறங்கினா கீழே இறங்கினா மெரைன் டிரைவ், ரைட்?
ம்.
நீங்கள் ஈவினிங்கில் வாக்கிங் போகிறதா இருக்கலாம், என்ன விஷயமும் நீங்கள் செஞ்சு கொள்ளலாம். என்ன ஆஷா?
எல்லா வசதியும் இருக்கிற மாதிரி எல்லாமே வீடுகள் அமையாது. ஆனால் இந்த வீடு வந்து அதுக்கேற்ற மாதிரி அமைஞ்சிருக்கு.
அமைஞ்சிருக்கு.
நீங்கள் எதிர்பார்க்குற எல்லா வசதியுமே இங்கே இருக்கிற மாதிரி இந்த வீடு அமைஞ்சிருக்கு.
அதாவது அமைஞ்சிருக்குது.
பார்க்கலாம்.
சும்மா என்ன அழகா இருக்குன்னு பாருங்க. இங்கேருந்து பார்க்கும்போது இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கடல் இருக்கு, அதே மாதிரி கோல் ரோட், மெரைன் டிரைவ் எல்லாமே பக்கத்தில். இதான் இந்த ஃப்ளாட்டை வந்து இருக்கக்கூடிய ஒரு என்ன சொல்றது ஒரு ஸ்பெஷலான ஐட்டம்னு சொல்லலாம்.
ம்
எல்லா விஷயங்களும் இந்த ஃப்ளாட்ல இருந்து உங்களுக்கு பக்கத்துலேயே இந்த கைக்குள்ளேயே இருக்கு பாருங்க. தெஹிவல டவுன்ன்றது இப்படியே இருக்கு, இந்த பக்கத்துலேயே இருக்கு பாருங்க நம்மளுக்குள்ளேயே.
ம்.
ஏன்னா ஆஷா
நல்ல வசதியாகவும் எனக்கு பிடிச்சிருக்கு.
உங்களுக்கு பிடிச்சிருக்கு, அப்ப நீங்க வாங்கிருங்க அந்த வீட்டை.
வாங்கி தரீங்களா?
எல்லாரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது எவ்வளவு அரவிந்த் இந்த வீட்டோட விலை. தெஹிவலையில ஒரு சரியான லொக்கேஷன்ல இருக்கிற இந்த அப்பார்ட்மெண்ட்டை நீங்க வாங்கணும்னா எவ்வளவு விலை அப்படின்றத நாங்கள் மாஸ்டர் பெட்ரூம்ல வச்சு சொல்ல போறோம். வாங்க, ரைட், இப்படி வாங்க, லைட் தெரியுது. உண்மையாக வித்தியாசமான ஒரு ஃபீல். ஏண்டா நாங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக ஒரு வீடு விற்கிற ஒரு வீடியோ செய்கிற அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி தான் கிட்டத்தட்ட. இதை பார்த்துட்டு யாராவது வீடு வாங்கிட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து கட்டாயமாக சொல்லணும், அரவிந்த் நான் உங்களோட வீடியோ பார்த்தேன், இந்த வீடு வாங்கின அரவிந்த் உண்மையாகவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்றத நீங்கள் சொல்லணும். சரி, இப்போ இந்த வீட்டோட விலை எவ்வளவு அப்படின்றதான் எல்லாருடைய கேள்வியாகவும் இருக்கும். இந்த வீட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 கோடிக்கும் குறைவு, 2 கோடியே 90 லட்சம் ரூபா தான் இந்த அப்பார்ட்மெண்ட்டோட ப்ரைஸ். ஸோ இந்த வீடு, இந்த அப்பார்ட்மெண்ட், இந்த ஃப்ளாட் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையிலேயே ஒரு பிரயோசனமான இடமா தான் எங்களுக்கு படுது. பார்க்கவும் அழகாக இருக்குது, ஃபுல்லாக இருக்குது. ரீஃபர்பிஷ் பண்ணி பெயிண்ட் பண்ணி அழகாக லைட்ஸ் எல்லாமே செஞ்சு எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் வச்சிருக்காங்க. டாக்குமெண்டேஷன் கிளியராக இருக்குது, லொக்கேஷன் நல்லா இருக்குது, சுற்றி உங்களுக்கு தேவைப்படுற எல்லாமே இருக்குது. அப்படின்றதால இந்த வீட்டை நீங்கள் வாங்கலாம். 2 கோடியே 90 லட்சம் அந்த அக்கா சொல்லியிருக்கிற விலை. கால் பண்ணுங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு.
கால் பண்ணி அவங்களோட உங்களுக்கு வீடு வாங்குற ஐடியா மட்டும் இருந்ததுன்னு சொன்னால் மட்டும் தயவுசெய்து அவங்களோட பேசுங்க. சும்மா அவங்கள கால் பண்ணி பிஸ்னஸ் செய்கிறவங்களாம் டிஸ்டர்ப் பண்ண வேணாம் அப்படின்றதையும் கேட்டுக்கொண்டாங்க. உங்களுக்கு வீடு வாங்க போகிறீங்க அப்படின்ற நோக்கம் இருக்குது அப்படின்னு சொன்னால் மறக்காமல் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி இதிலிருந்து நெகோஷியபிள் பண்ணி நீங்கள் அவங்களோட டிரெக்டாக கதைக்கலாம். எந்த விதமான புரோக்கர் கமிஷன் எங்களுக்கு தரணும் அப்படிலாம் இல்லை. நீங்கள் டிரெக்டாக ஓனரோட கதைக்க போகிறீங்க. டிரெக்டாக அவங்கள்ட்ட இருந்தே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அப்பார்ட்மெண்ட்டை வாங்க போகிறீங்க. ஸோ இந்த வீடியோ மூலமாக இந்த அப்பார்ட்மெண்ட் வீல் படணும் அப்படின்றது அந்த அக்காவோட தேவை. அதே மாதிரி இந்த வீடியோ மூலமாக யாரோ உங்களை மாதிரி வீடியோ பார்க்குறவங்க கொழும்புல நாங்கள் ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அப்பார்ட்மெண்ட் கிடைக்கணும்ன்றது எங்களோட நோக்கமாக இருக்குது. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ கட்டாயம் பிடிக்கும்னு நினைக்கிறேன். சார் இங்கே பாருங்க, இன்னொரு முக்கியமான விஷயம் உங்களுக்கு காட்டணும். ஜென்ரேட்டர் வந்து வச்சிருக்காங்க. ஒரு வேளை கரண்ட் போனால் கூட உங்களுக்கு அந்த விதமான பிரச்சனைகள் இருக்காது. ஸோ அதனால் ஜென்ரேட்டர் ஃபெசிலிட்டியும் இந்த அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்குது. இந்த அப்பார்ட்மெண்ட்டை ஃபுல்லாகவே சுற்றி காட்டிட்டோம். உங்களுக்கு கட்டாயமாக இது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் அப்படி தான் நினைக்கிறேன்.
கட்டாயம் பிடிச்சிருக்கும்.
உங்களுக்கு கொழும்புல அதுவும் தெஹிவளை, வெள்ளவத்தை, பம்பலப்பட்டி இந்த மாதிரி ஏரியாவில் ஒரு வீடு வாங்கணும்னு ஆசை இருக்குன்னு சொன்னால் தெஹிவளையில் சென்டர் பிளேஸில் இருக்கக்கூடிய இந்த ஸ்பேன் டவர்ஸில் இருக்கிற அந்த அப்பார்ட்மெண்ட்டை நீங்கள் வாங்கணும்னு நினச்சா ஸ்க்ரீனில் போகிற இந்த அக்கா டெலிஃபோன் நம்பரை கண்டெக்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களால் அவங்க சொன்ன விலை தெரியும் உங்களுக்கு. 2 கோடியே 90 லட்சம் ரூபா, கிட்டத்தட்ட 3 கோடி ரூபாய்க்கும் விலை குறைவு. 2 பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட் இது. உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் மறக்காம ஸ்க்ரீனில் போகிற இந்த நம்பரை கண்டெக்ட் பண்ணுங்க. அவங்களோட கதைங்க உங்களுக்கு ஏதாவது விலை குறைக்கணும்னு சொன்னால் கூட நெகோஷியபிள் அப்படின்னு தான் அந்த அக்கா சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடு பிடிச்சிருந்தா மறக்காம கால் பண்ணி காய்ச்சி உங்களுடைய கனவு வீடாக இந்த அப்பார்ட்மெண்ட்டை மாற்றிக்கொள்ளுங்க.
வீடை மாற்றிக்கொள்ளுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. நாங்கள் இன்னொரு வீடியோ சந்திக்கிறோம். நன்றி, பாய்.
வணக்கம்.